முத்து விழா அழைப்பதில்லை, தமிழர் திருவிழா, விளையாட்டு விழா, கலை இலக்கிய திருவிழா என்று முப்பெரும் விழாவாக சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி, முப்பது ஆண்டு காலமாக ஒரு விழாவை நடத்துவது என்பது உண்மையிலே மிகப்பெரிய விஷயம். அதில் ஒரு சிறப்பு என்னவென்றால், முதல் பக்கத்திலே முதலாம் ஆண்டு அச்சு அழைப்புதலை அச்சிட்டு இருக்கிறார்கள். உண்மையிலே இது பெரிய விஷயம். நன்றியை மறக்காம அப்ப யார் ஆரம்பிச்சாங்களோ அதுலேருந்து இது வரைக்கும் என்னென்ன நடந்துச்சுங்கிறத புகைப்படங்களாக இதில் வெளியிட்டு இருக்கிறார்கள். அப்ப எப்படி பொங்க வச்சோம், அப்ப இருந்தவங்கெல்லாம் ஆரம்பிக்கும் போது இருந்தவங்க சிலர் புகை இல்லாம கூட இருக்கலாம், சிலர் புதிதாக உறுப்பினர்களாக சேர்ந்திருக்கலாம். இருந்தாலும் அதையெல்லாம் நினைவுபடுத்துகின்ற வகையிலே பழமை மாறாமல் ஒரு சரியான ஒரு அழைப்புதலை அச்சிட்டு இருக்கிற இந்த இளைய நிலா நற்பணி மன்றத்துக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். அதுல ஒரு நல்ல தலைப்பு கொடுத்துருக்காங்க, மிகச்சிறந்த தலைப்பு, வாட்ஸ்அப் காலமா வயல்வெளி காலமா என்ற ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். நினைத்தாலே இனிப்பது வாட்ஸ்அப் காலமா வயல்வெளி காலமா. வாட்ஸ்அப் காலம் பேசுறதுக்கு ரெண்டு பேரும், வயல்வெளி காலம் பேசுறதுக்கு ரெண்டு பேரும். பேச்சாளர்கள்லாம் சாதாரண பேச்சாளர்கள் கிடையாது. ஒவ்வொருத்தரும் வித்தியாசமா, ஒருத்தர் ஏற்றமா இருக்கும், ஒருத்தருக்கு இறக்கமா, ஏற்ற இறக்கமாக பேசக்கூடிய பேச்சாளர்கள், எல்லா கலவையும் கலந்த பேச்சாளர்கள். அவ்வளவு சிறப்பமா இருக்கும். நீங்க நம்பி கைதட்டலாம். நீங்க சிரிக்காட்டினாலும் நாங்களே சிரிச்சுக்கிறோம். அது மாதிரி தான் செட்டப்ல கொண்டு வந்திருக்கோம். நீங்க கைதட்டினா நாங்களே கைதட்டுவோம், நாங்களே சிரிப்போம்.
கொஞ்சம் மானிட்டர் ஏத்துங்கம்மா, மானிட்டர் நல்லா ஏத்துங்க.
Hello hello
அது
hello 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 check hello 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 ah right okay. உண்மையிலே இந்த தமிழர் திருநாள் என்பது தமிழர்கள் மட்டுமே, தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் கொண்டாடப்படக்கூடிய விழாதான் இந்த பொங்கல் விழா. நேற்று வந்து போகி கொண்டாடினோம், இன்னைக்கு பொங்கல் கொண்டாடுகிறோம். இன்னைக்கு வந்து சூரிய பகவானுக்கு பொங்கல் வைக்கக்கூடிய விழா. நாளைய தினம் நம்மளுக்காக உழைக்கின்ற அந்த ஜீவராசிகளுக்கு மாட்டு பொங்கல் நாளைய தினம். நாளை மறுநாள் காணும் பொங்கல், உறவினர்களை போய் பார்த்து நலம் விசாரிச்சுட்டு வரக்கூடிய காணும் பொங்கல் நாளை மறுநாள். இப்போ பொங்கல் விழாவை மூன்று நாட்களாக எல்லோரும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதில் இன்றைய தினத்திலே பொங்கல் தினம் என்று நல்ல ஒரு தலைப்பை கொடுத்து எங்களை எல்லாம் அழைத்திருக்கிறார்கள். இந்த பயலுக்கு பூரா ஜாலியா உட்கார்ந்துருக்கான். ஏன் ஜாலியா இருக்க மாட்டான்? விட்டாம்பாரு ஆறு நாள் லீவு, அதனால சந்தோஷமா உட்காந்துருக்கான்.
நம்ம திங்கக்கிழமை பள்ளிக்கூடத்துக்கு போயில தான் இவங்க வயித்தெரிச்சல்லாம் தெரியும்.
இதுல கொடுங்க நல்லா.
இந்த வாரம் பூரா ஜாலியாக உட்காந்துருவான். அதுவும் இந்த ஒன்றரை வருஷம் கொரோனாவில் பள்ளிக்கூடம் இல்லை. எங்களை பாதி வாத்தியாரையெல்லாம் பள்ளிக்கூடத்தை ஒற்றை அடித்து பெயிண்ட் அடித்து உங்களையெல்லாம் பூங்கொத்து கொடுத்து வரவேற்க சொன்னாங்க. நாங்கள்லாம் பூங்கொத்தோடு போய் நிற்கிறோம். வந்தவனில் ரெண்டு பேர் சொல்கிறான், இந்த கொரோனாவில் யார் யாரும் சாவுறான், அந்த வாத்தியாரெல்லாம் சாவல போல இருக்கு அப்படிங்கிறான். ஏன்னா அவனுக்கு அதில் அவ்வளோ பெரிய சந்தோஷம். இப்படி வாழ்க்கையில் எல்லாமே கலந்து போகும். இது ஒரு பாடல் கலந்த தலைப்பு. அன்னைக்கு வயல்வெளி காலத்தில் ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அழகா சொன்னாங்க. லேசா கை தட்டுங்க பாப்போம். நீங்க கை தட்டினா எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நாங்க பாயை போட்டு படுத்து தூங்கி ஆறு மாசம் ஆகுது. பஸ்ஸில் தூங்குறோம், கம்பியில முட்டுறோம், கண்டக்டர் திட்டு வாங்குறோம், இறங்க தெரியாத ஸ்டாப் தெரியாம எங்கேயாவது போய் இறங்குறோம். இந்த மனக்கவலையெல்லாம் நீங்க கொடுக்குற கைதட்டல் தான் எங்களை வாழ வைக்கும். அதனாலதான் கைதட்டுங்கன்னு சொல்றோம். நேற்றுலாம் நான் ஈரோட்டில் இறங்கி வாண்டியாலு நேர பெருந்துறையில் போய் இறங்கிட்டேன். அப்புறம் வீட்டில் சாப்பிட்டுட்டு வந்தேன். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான மன குழப்பத்தில் தெரியும். ஒரு விழான்னா சிறப்பு. இன்னைக்கெல்லாம் பொங்கல் விழா. எங்க பகுதியில் பொங்கல் விழால என்ன பண்ணுவோம்னா, வயதுல முதிர்ந்தவங்கள்ட்ட போய் காலில் விழுந்து நாங்கெல்லாம் கும்பிடுவோம். எங்க பகுதியில் வயதுல முதிர் முதிர்ந்தவங்ககிட்ட போய் காலில் விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்குவோம். எப்ப நம்ம அப்படி வாங்குவோம்? பிறந்த நாள் விழாவில் வாங்குவோம். இது மாதிரி பொங்கல் விழாவில் வாங்குவோம். தம்பிலாம் பிறந்த நாள் விழா அன்னைக்கு அவன் பொண்டாட்டி காலில் விழுந்து கும்பிடுறான். ஏன்னு கேட்குறேன், ஊரில் உள்ளவனை கும்பிட்றதுக்கு என் பொண்டாட்டி கும்பிட்டா அதான்டா மரியாதை அப்படின்னு அவனே சூப்பு வச்சு குடிச்சிருக்கு. அதை குடிச்சு கொடுத்தா வந்து உட்காந்துருக்கான். அவ வேணும்னே விழுந்து கும்பிடல, அப்பாவது இறங்குதான் பாப்போம்னு விழுந்து கும்பிட்டுருக்கான். அப்பவே இறங்கல. அப்படி வாழ்க்கையில எல்லாமே கலந்து போகக்கூடிய ஒரு நிகழ்வா தான் இருக்கு. அன்னைக்கெல்லாம் வாய் வயல்வெளி காலத்துல வாத்தியார் வர்றாருன்னா நாலு பயலுக சேர்ந்து போனான்னா, வாத்தியார் வர்றாருன்னா பயலுக சந்தில பூந்து ஓடனா. இப்ப நாலு பயலுக சேர்ந்து வர்றான்னா வாத்தியார் சந்தில பூந்து ஓடுறாரு. எவன் கண்ணுலே மாட்டக்கூடாதுடா, எப்ப ஏழரை கூட்டுவானு தெரியலையே அப்படின்னு. அன்னைக்கெல்லாம் ஊருக்கு ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் குடிக்கும், தண்ணி அடிக்கிற ஆள். குடிச்சாலும் சாயந்தரம் ஏழு மணி ஆயிடுச்சுன்னா தலையில துண்டை போட்டு ஓரமா போனாங்க. இப்போ ஊருக்கு ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் குடிக்காத ஆள் இருக்கு. இப்போ சாயந்தரம் ஏழு மணி ஆயிடுச்சுன்னா இந்த ஆளுக்கு தலையில துண்டை போட்டு போக வேண்டியது இருக்கு. எவன் கண்ணிலே மாட்டிடக்கூடாதுன்னா எப்ப ஏழரை கூட்டுவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு. வாழ்க்கை அவ்வளவு மோசமா போய்கிட்டு இருக்கு. அந்த காலத்துல வயல்வெளி காலத்துல எப்படி இருந்துச்சு? எல்லாமே சிறப்பா இருந்துச்சு. இன்னைக்கு சிறப்பா இல்லை அப்படின்னு ஒரு சொல்றதுக்கு ஒரு அணி. இல்லைங்க, அன்னைக்கு என்னங்க வாழ்க்கை, இன்னைக்கு வாழ்றதாங்க வாழ்க்கை. இன்னைக்கு ஜனரஞ்சகமா வாழ்றாங்க, எல்லாம் சந்தோஷமா உட்காந்துருக்காங்க. அன்னைக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த இளைய நிலா மன்றம் ஆரம்பிக்கல, நற்பணி மன்றம் ஆரம்பிக்கல, இது மாதிரி சேர் போட்டு உட்கார்ந்து இருந்திருப்பாங்க, இது மாதிரி பட்டிமன்றம் நடத்திருப்பாங்க, அப்படிலாம் இருந்திருக்காது. ஒரு சின்ன ஒரு அமைப்பா ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்போ மிகப்பெரிய அளவு அமைப்பா நடந்துகிட்டு இருக்கு. இதில் வயல்வெளி காலம்தான் என்று அன்னைக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்றுத் தந்து கொண்டிருக்கக்கூடிய, சமீபத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலமாக திரைப்பட நடிகராகவே வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை Thooran kr manjunathan அவர்கள் வந்திருக்காங்க. ஆசைய காதில் தூது விட்டு ஏண்டா ஒரு ஆம்பளை எழுப்பி விடுறேன், லேடிஸ்க்கு போடுற பாட்டு போடுறேன், நீனு வெக்கம் இல்லாம டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற, நல்ல எஃபெக்டியா. எல்லாரும் இன்னைக்கு பொங்கல் தானே வைப்போம், இவன் மட்டும் வீட்டில் போய் மாட்டு பொங்கல் வச்சுட்டு வந்திருக்கான். ஏன்னு கேட்டால் நாளைக்கு நான் சென்னை போகிறேன், அதனால இன்னைக்கு மாடை குழுவாட்டி வச்சுட்டு போயிட்டேன் அப்படிங்கிறான்.
அட்வான்ஸா குளிப்பாட்டுறாங்க, அட்வான்ஸா குளிப்பாட்டுறாங்க.
அது ஃபேஸ்புக்கில் வேற போட்டு விட்டுருக்கான், மஞ்சு வீட்டு மாட்டு பொங்கல். அங்கே ஒருத்தன் கமாண்ட்ல போடுறான், எது மாடு எது மஞ்சு ரெண்டும் ஒரே மாதிரி தெரியுதே அப்படின்னு, மனிதா மஞ்சோட மாடு அப்படின்னு போட்டிருக்காங்க.
ஏது ஏது மஞ்சோட மாடு
ரெண்டே கலந்து விட்டாங்க. அப்படி சிறப்பு பெற்றால் நம்மால் மஞ்சுநாதனை சாதாரணமாக நினைக்காதீங்க.
ஆத்தாடி வேற லெவலு.
மிகப்பெரிய ஆள், மிகப்பெரிய ஜாம்பவான். மாடை பூரா கழுவாட்டி குழுவாட்டி எல்லாம் புட்டு வச்சு புண்ணூறு வச்சு எல்லாம் வச்சு மிச்சம் இருந்ததை நெத்திலையும் பூசிக்கிட்டு வந்து சேர்ந்துட்டான். சில்லைன்னா எது வேணாலும் செய்வான் மாப்பிள்ளை. அவ்வளவு சிறப்பான ஆள். ரெண்டு மாடு வச்சிருக்கான், வாங்கி வச்சிருக்கான். ஒரு மாடு நீளமா இருக்கும், ஒரு மாடு இப்படி சதுரமா இருக்க மாடு. ரெண்டு மாடு அங்கே வாங்கி வச்சிருக்கான். அப்படி மாடெல்லாம் வச்சிருக்கக்கூடிய ஆள் மஞ்சுநாதன்.
நெட்ட மாடு குட்ட மாடு சொல்றாரு.
அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் அப்படி வச்சிருக்க, ஒன்றும் செய்யாத. கல்யாணம் ஆயிடுச்சா? ஆகல, அதான் இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏது யாத்திருக்க உங்க அந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கல்யாணம் ஆயிப்பாரு, அப்புறம் ஓரமாக உட்கார வேண்டியது, அப்படி செய்ய வேண்டியது. என்ன நடக்குமோ அந்த டேங்கே பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்க வேண்டியது. தண்ணி ஏறுமா இறங்குமா,
ஏறினது இறங்குமா, இறங்குனது.
வாழ்க்கை அப்படி சிக்கல்ல இருக்கு. அவருக்கு இணையும் துணையுமாக பேசக்கூடியவர். பழைய பாடல்களை அந்த அம்மா அவ்வளவு தத்ரூபமா பாடுவாங்க. பழைய படத்துல நடிச்ச நடிகர்லாம் இப்ப இல்லை, போய் சேர்ந்துட்டாங்க. பழைய படத்துல பாடினவங்களும் இப்ப இல்லை, போய் சேர்ந்துட்டாங்க. பழைய படத்துல நடிச்சவங்களும் இப்ப இல்லை, போய் சேர்ந்துட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர. அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சரா இருக்காங்க, இசை ஆசிரியை. நல்லா கைதட்டலாம், ஒரு இசை ஆசிரியை, மியூசிக் டீச்சர். இந்த கொரோனாவில் கொரோனா காலத்தில் அந்த அம்மாவுக்கு அந்த ஸ்கூல்ல சம்பளம் கொடுக்கல. நம்ம மஞ்சுநாதன் தான் நம்ம டீம்ல பேசுற புள்ள இப்படி பரதேசித்தனமா கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லி திருப்பூர்ல ஒரு பெரிய பனியன் கம்பெனி, இருநூறு கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனி, ஒரு பங்காளி வீட்டு கம்பெனி, அதுல மேனேஜரா சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒன்றரை ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளவு ஒரு ராசியான ஆள்.
அந்த ஓனர் அடுத்த கம்பெனியில் போய் பனியனுக்கு விசிறு வெட்டிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் திருப்பூர் போயிருக்கு. பசு புஷ்பா மேம்பாலத்தை வாங்கின்னு ஏறி இருக்கு. பத் இரநூறு கோடி சொத்துள்ள ஓனர் பத்து பனியனை தோல்லே போட்டு வித்துக்கு தெரிஞ்சிருக்கான். இந்த அம்மா கூப்பிட்டுருக்கு ஓனர் அப்படின்னு இருக்கு. இங்கே வந்துட்டியா தாயேன்னு வேட்டி சட்டெல்லாம் கழட்டி போட்டு தேனிக்கு போனவன் தான் இப்போ அங்கே கம்மாயில குளிச்சு கொடுத்துட்டான்னா பாருங்க. அப்படி சென்னையிலேருந்து வந்திருக்கக்கூடிய சென்னை ராணிக்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. சின்ன பொண்ணுதான் பக்கப்படுது அம்மா அம்மாடி, கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்க சும்மா சும்மாடி, ஆனந்த காத்தும் வீசுது சமந்தி காத்தும் அடிக்குது. இது சின்ன பொண்ணாடா, நல்லா பாடுற முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. உன் வயசுல அந்த அம்மாவுக்கு ரெண்டு புள்ள இருக்கு. இந்த அம்மா சின்ன பொண்ணு தாங்க முந்தானை எடுத்து வர்ற ஐப்பசி வந்தா ஓஏபி வரப்போகுது. என்ன டை அடிக்கிற அவ்வளவு கருகருன்னு இருக்கு. மருதாணி போடாத மப்பூட்டை கழட்டி அடி கிளீனா இருக்கும். இல்லை இல்லை வாட்ஸ்அப் காலம்தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் பெருந்துறை கொங்கு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலே ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமாக முதுகலை தமிழாசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர். அவரிடம் படிக்கக்கூடிய பிள்ளைகள் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்விலே மாநில அளவிலே முதல் பத்து இடத்தை பெறுகின்ற அளவுக்கு பிள்ளைகளை உருவாக்கி இருக்கக்கூடிய, இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசினுடைய நல்லாசிரியர் விருதை பெற்றிருக்கக்கூடிய, நல்ல தமிழ் உச்சரிப்போடும் நல்ல தமிழ் ஆளுமையோடும் பேசக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி, எங்களை எல்லாம் இந்த நிகழ்வுக்கு அழைத்து வந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி பெரும்புலவர் பெருந்துறை கோப்பா ரவிக்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நீ எல்லாம் உருப்படவே மாட்டாயிடா. ஒரு நல்ல ஆசிரியர் நான் அறிமுகப்படுத்துறேன், சொப்பன சுந்தரி பாட்டை போடுறாய்யா. சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கா? அது வந்து காரை யார் வச்சிருக்கா? பெட்ரோல் யாரா போடுறது? குலுங்கி சிரிக்காத, அதான் சப்பு. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் சன் தொலைக்காட்சியினுடைய காமெடி ஜங்ஷன் என்ற நிகழ்விலே தோன்றி உலக மக்களுடைய ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய, கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு என்ற நிகழ்விலே தோன்றி மக்களை எல்லாம் கவர்ந்திருக்கக்கூடிய, சின்ன திரையிலே நாடகத்திலே நடிகையாக நடித்துக் கொண்டு இரண்டு குறும்படங்களிலும் கதாநாயகியாக நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அன்பு மகள் லலிதா அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. அடியாத்தாடி இளம் மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? உயிரோடு உறவாடு ஒரு கோடி ஆனந்தம், அது புருஷன் வந்தா தெரியும் உனக்கும் தான்.
அது பூசைக்கு வந்திருக்கக்கூடியவர் இளையராஜா பிறந்த தேனி மண்ணிலிருந்து வந்திருக்கக்கூடிய இளையராஜாவின் எதிரொலியாக இருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி, அவருடைய குருநாதர் மிகப்பெரிய ஜாம்பவான், பாசத்துக்குரிய அருமை குருநாதர் திருவேங்கடம் அவர்களுடைய அருளை பெற்று வந்திருக்கக்கூடிய அருமை தம்பி தேனி உமாநாத் அவர்கள் வந்திருக்கார். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. நம்மளுக்கு கீபோர்டு பேட் இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் தமிழகத்திலேயே ரிதம் பேட் வாசிப்பதிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் அவர் திறமையை காட்டுவார். கைதட்டல் உங்கள்கிட்ட எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
ரொம்ப நேரமா ரொம்ப நேரமா இப்படியே போயிட்டான்.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். திறமையான இசைக்கலைஞர்கள். ஆர்கெஸ்ட்ராவில் இருபது பேர் வாசிக்கக்கூடியதை இரண்டே இசைக்கலைஞர்கள் வாசிச்சிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் சரியான இசை ஞானமும் முறையான பயிற்சி இருந்தால் மட்டும்தான் அப்படி வாசிக்க முடியும்.
வேண்டாம்.
நாங்கள் பேசுறதும் பாடுறதும் உங்களை வந்து சேருதுன்னா அதுக்கு காரணம் அருமையான ஆடியோ.
உதயம் உதயம்
ஆடியோ பேர் என்னையா? உதயம் ஆடியோஸ். நல்லா இருக்கியா, அருமையா இருக்கியா, அப்படிதாயா இருக்க. நேற்று ஒருத்தன் என்னை போட்டு கொண்டாயா, சவுண்டு ஏத்தியா அப்படிங்கிறேன். இருங்க மண்ணெண்ண வாங்க ஆளு விட்டுருக்கேன் வரட்டும் அப்படின்னா.
மாநில.
யாயான்னு கேட்டால் ரெண்டு சொட்டு விட்டா தான் திரும்ப முடியும். பழசு காந்தி காலத்தில் போட்டது, இப்போ அவர் போயிட்டாரு, உனக்கு போடுறேன், நீ எப்போ போவ அப்படின்னு கேட்குறான். அப்படிலாம் இல்லாமல் நல்லா நிறைவாக இருக்காங்க. எங்களை வீடியோவில் படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டாதாரி யூடியூப் சேனலுடைய நிறுவன தலைவர் மாப்பிள்ளை உள்ளி கிருஷ்ணன் அவர்களே.
உருளைக்கிழங்கு, உருளை உள்ளி அண்ணே, ஓ உள்ளி, ஆமாம்மா உள்ளி
உள்ளி கிருஷ்ணன், உள்ளினா சின்ன வெங்காயம், உள்ளி கிருஷ்ணன். பாசத்துக்குரிய ரசிக பெருமக்களை, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லி இப்பொழுது முதல் வாதத்தை தொடங்குவதற்காக உங்கள் கைதட்டலோடு மஞ்சுநாதன் அவர்கள் வருகிறார்கள். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. அப்படியே வச்சிரு, எனக்கு ஒன்றும் செய்யாது,
சொல்லிட்டேன் கண்ணே, அப்படியே விட்டுருங்க. டியூன் பாடும்போது மட்டும் ஒரு பாயிண்ட் டிலே, பேசும்போது கட் பண்ணி.
அப்படியே இருக்கட்டும்.
Hello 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 hello
Hello
hello.
hello,
அது நல்லா இருக்கு வேற, அதாட்டு வைக்கலாம்ல. அது நல்லா இருக்கு வேற, அதாட்டு வைக்கலாம்ல.
என்னை மாதிரி இது.
Hello check hello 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 hello. ஐக்கியமையனையனங்காலுடைய மனுஷங்கள் அறுத்து சிறுவீடு கட்டி ஜீவிக்கின்றன துன்னல் இருத்தி காசிபாளையத்தில் வச்ச பொங்க விழா இளைய நிலா நற்பணி மன்றத்தார் எடுத்து நடத்தக்கூடிய முப்பதாம் ஆண்டு முத்தான மணி விழா. அங்கே வடமுகம் கொண்டவள வடவத்திரகாளி அம்மாதமுகம் கொண்டவளதாயே வண்ணாரி நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே இளைய மன்றம் நூறாண்டு கடந்து நல்ல பேரோட புகழோடு இந்த காசி வேலை வீதியிலே எல்லா ஜனமும் ஒத்துமையா இருக்க ஆத்தா கன்னிகளை ஓடோடி வாங்கலம்மா. இன்னைக்கு தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கச்சம்பா நெல் விளையி ஆத்திலே குடிசை கட்டி அதன் அருவே மணல் வீடு மணல் வீடு உள்ள கட்டி கோட்டைக்கு போற சுப்பரமணி வேட்டைக்கு வந்த வெள்ளாட்டுக்கடா அல்லா அங்கூட்டிட்டு ஏழு ஏழு கன்னிகளா நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கன்னி சற்றேடில்லாட கன்னியே அடிசண்டி முண்டி சாமுண்டி வராய் பிரம்மியருக்காணி தங்கமே உத்தமாவத்தனி ஒரு சொல்லு வாசிகி சத்தி எந்த வராத தெய்வமே. இந்த இளைய நிலா நற்பணி மன்றத்தார் நடத்தக்கூடிய இந்த பொங்கல் விழாவுக்கு ஈரேழு பதினாலு லோகத்தில் உள்ள தெய்வங்கள் எல்லாம் அள்ளி வழங்கி அருளாசி ஆயிரம் மலராலே போட்டாங்க ஒரு முடி மண்ணு. ஆத்தா பெரிய வாழத்து காரி அங்கே பெரியூரு தண்டு மாரியம்மா ஆத்தா பாரியூரம்மா கொண்டத்து காளி அங்க தண்டு மாரியம்மன் தான் தோணியம்மா எல்லா சாமிகளும் நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே கொண்ட முடியவத்து கோட்டக்களரியிலே நீ குதியாட்டம் போட்டு முள்ள எழுந்தாட வேணும் அம்மா.
ஏழேழு கன்னிகளானி பிறந்த மலையாள மலையாள வீதியிலே விளையாட பெண் பிறந்த நாள் அழகம் உண்டு, ஆத்துக்கோர் காலம் உண்டு. அங்க தொட்டி எங்கருப்பஞ்சாமி உண்டு, கருப்பஞ்சாமி ஆலமரத்து கருப்பஞ்சாமி, அந்த வடகாடு முனிகாடு, அந்த பதினெட்டாம் படி கருப்பன் பேய் கருப்பே ஓடோடி வாங்கலப்ப பாலதண்டாயுதம். அங்க மாயம்பெருமாளே கிளமேல் பள்ளி கொண்டதே இலை மாயவானா கிளைமேல் பள்ளி கொண்ட நாதம் பெருமாளே வெங்கட்ரமணா கோயிந்தா கோயிந்தா என்று சொல்லி இந்த பொங்கல் விழா நடத்தும் குடும்பம் எல்லாம் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ ஏழு கன்னிகளா நீங்க வாத்தி வரம் கொடுங்க, வாக்கணத்தில் நெய் எடுங்கடியோ. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அக்காதங்க ஏழு வர அல்லை கட்டுமா,
அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா, அவ கதங்க ஏழு பேர அலை கட்டுமா.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு வர அல்லை கட்டுமா. தாயே அபய கூறல் கொடுத்தா அந்த நேரோடி வரும் சமய புறத்தால அழைக்கட்டுமா, அந்த சாம்புராணி வாசகிய அழைக்கட்டுமா, சீராத்தி கோயில் கொண்ட பாலாத்து காரியமாய் இருக்க குடிமாரியலை அழைக்கட்டுமா, அந்த இருந்து வரம் தருபவளை அழைக்கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்கையலு வர அல்லை கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அஞ்சு ரெண்டு ஏழு வர அல்லை கட்டுமா. ஓடோடி வாமா காசிவானத்து மாறி தாயே, வாசம் கொடுப்பாளம் பண்ணாரி தாயவளே பரவசமாடி வர அழைக்கட்டுமா, அந்த பாரியூர் அம்மனையே அழைக்கட்டுமா, கோபம் ஒரு பாலம் கோயமத்தூர் காரியமா கோண கொண்ட கீரிகளை அழைக்கட்டுமா, அந்த கட்டுமாரி அம்மனையே அழைக்கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்கையலு வர அழைக்கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்கையலு வர அழைக்கட்டுமா. முத்தில் பிறந்தாளாம் புண்ணாவானத்தாலே பூமாரி தாயவளை அழைக்கட்டுமா.
அந்த புவனேஸ்வரி அம்மனைய அழைக்கட்டுமா? வேம்பில் பிறந்தாளாமே காட்டு கருமாரி விளையாடி ஓடி வர அழைக்கட்டுமா? அந்த வீரகல்லூர் மாரிகளை அழைக்கட்டுமா? அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா? அவ அக்காதங்க ஏழு வர அலைக்கட்டுமா? அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா? அவ அக்காதங்க ஏழு வர அலைக்கட்டுமா? தாயே அப்படியே கட்டி கருவலைய வெங்காலமாக்கி அங்க நெய்யூத்தி நானமல்லோ தீம குட்டி. கட்டி கருவலைய வெங்காலமாக்கி அங்க நெய்யூத்தி நானமல்லோ தீம குட்டி. வேப்பிலைய தாயே வேப்பிலைய ஆத்தா வேப்பிலைய அம்மா வேப்பிலைய வேப்பிலைய தமனுக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வரலம வீதிய சுத்தி. வேப்பிலைய தமனுக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வரலம வீதிய சுத்தி. அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா? அவ அக்காத கையலு வர அலை கட்டுமா? அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா? அவ அஞ்சு ரெண்டு ஏழு வர அலை கட்டுமா?